வாழ்க்கையில நம்மளால எப்போதுமே எல்லாத்தையுமே சமாளிக்க முடியாது. சில நேரங்களில் நம்முடைய மனசு உடைஞ்சிடும். சில நேரங்களில் நம்ம குடும்பம் சோதனைகளில் சிக்கி கொள்ளும். அப்படி வரும் நேரமெல்லாம் ஒரு கருணையான கையை நம்மை தொட்டு எழுப்புகிறது. அந்த கருணை கையை நம்முடைய முன்னோர்கள் ஒரே ஒரு மாதத்தோடு இணைத்தார்கள். அதுதான் புரட்டாசி மாதம். ஏன் அந்த மாதம்?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த அற்புதங்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
ஏன் அந்த மாத சனிக்கிழமைகளில் கண்ணீர் மல்கி மக்களை பெருமாளின் திருவடியை பற்றி கொள்கிறார்கள்? இதில் ஒரு ரகசியம் இருக்கு. இன்று அந்த ரகசியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வரேன். புரட்டாசி மாதம் வந்த உடனே சூரியன் கன்னிராசியில் பிரவேசிக்கிறார். இந்த காலம் ஆன்மீக சிந்தனைகளுக்கு மிக ஏற்ற நேரம். ஆனால் இந்த நேரத்தில் சனி பகவான் தனது மிகுந்த சக்தியோடு மனிதர்களை சோதிக்கிறார். சனி யாரையும் விட்டு வைக்க மாட்டார். அவர் கொடுக்கும் கஷ்டம் சில சமயம் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனா ஒருவரின் முன்னிலையில் மட்டும் அவர் தலை வணங்குவார். அவர்தான் திருமால். ஒரு முறை சனி உலகை சோதிக்க வந்தார். பசி, வறுமை, நோய், வேதனை எல்லா மனிதர்களுக்கும் கொடுத்தார். அனைவரும் அழுதார்கள். ஆனா சிலரின் முகத்தில் மட்டும் அமைதி. சனி ஆச்சரியப்பட்டார். நான் உங்களுக்கு கஷ்டம் தரவில்லையா என்று கேட்டார். அவர்கள் சிரித்தபடியே சொன்னார்கள், நாங்கள் எப்போதும் பெருமாளை நினைக்கிறோம். அவர் எங்களை காப்பாற்றுகிறார். உங்களின் தாக்கம் எங்களுக்கு வரவில்லை. ஏனென்றால் நம்மை காப்பாற்றும் கருணை கடல் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். அந்த நாளிலிருந்து சனி உணர்ந்தார், திருமாலின் பக்தர்களை முழுமையாக பாதிக்க முடியாது என்று. சனி
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த அற்புதங்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.
கடுமையான நீதியாளர், திருமால் கருணை நிறைந்த தந்தை. இந்த இருவரும் சந்திக்கும் காலம்தான் புரட்டாசி மாதம். அந்த மாத சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்கினால் சனி கூட நமக்கு ஆசிர்வதிப்பார். நமக்கு எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அந்த நாளில் பெருமாளின் திருவடியை பற்றி கொண்டால் அவர் நம்மை மன்னித்து அரவணைப்பார். புரட்டாசி சனிக்கிழமைகளில் என்ன செய்ய வேண்டும்? அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தமான ஆடைகள் அணிந்து தீபம் ஏற்ற வேண்டும். பெருமாளின் நாமங்களை உரக்கச் சொல்ல வேண்டும். மகாலய அமாவாசை. புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை, அது நம் முன்னோர்களை நினைக்கும் நாள். நம்மை உயிரோடு வாழ வைத்தவர்கள், நமக்காக உழைத்தவர்கள், இன்று நம்மை தொடர்ந்து காப்பாற்றிக் கொண்டிருக்கும் முன்னோர்கள். அவர்களை நினைத்து தர்ப்பணம் செய்வது, அவர்களை கண்ணீரோடு நினைத்து நன்றி சொல்வது, அதுவே மகாலய அமாவாசையின் சிறப்பு. அந்த ஆசைகள் நம் குடும்பத்தில் சேரும்போது எந்த சோதனையும் நம்மை தொட முடியாது. இந்த மாதத்தில் வைணவ கோவில்கள் திருவிழா போல இருக்கும். திருவோணம், வைகுண்ட பூஜைகள், அன்னதானம், திருமலையில் நடக்கும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுகிறார்கள். வடைமாலை, தீபம், அந்த நெரிசலில் இருந்தாலும் பக்தர்களின் முகத்தில் தெரியும் அந்த ஒளி, அதுதான் புரட்டாசி மாதத்தின் சக்தி. புரட்டாசி மாதம் அது சோதனைகள் தரும் மாதம் இல்லை. அது நம்மை தெய்வத்தோடு இணைக்கும் மாதம். இந்த மாதம் நம்முடைய பிள்ளைகளை மன்னிக்கும் மாதம், நம்முடைய கண்ணீரை ஆசிர்வாதமாக மாற்றும் மாதம், நம்முடைய வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும் மாதம். அன்பானவர்களே, புரட்டாசி மாதம் என்பது ஒரு மாதம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக வாய்ப்பு. அந்த மாதத்தில் பெருமாளை வணங்கினால் நம்முடைய துன்பங்கள் குறையும், சனி தோஷம் நீங்கும், முன்னோர்களின் ஆசைகள் சேரும், குடும்பத்தில் அமைதி, செழிப்பு, ஆரோக்கியம் பெருகும். நம்முடைய மனசில் கண்ணீர் இருந்தாலும் அந்த கண்ணீரை கருணையாக மாற்றும் சக்தி தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் நம்மை தெய்வத்தோடு இணைக்கும் புனிதமான மாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த அற்புதங்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.